அனைவருக்கும் வணக்கம். நான் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடி. அதாவது ஒரு மனிதனுக்கு அறுபது வயதில் கண்டம் வரும் என்கிறார்கள். அறுபதாவது வயது கண்டம் என்கிறார்கள். ஏன் அப்படி சொல்லப்பட்டது? நீங்கள் கவனித்து பார்ப்பீர்களானால் அறுபது வயது வரும்போது நம் பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருந்ததுவோ அதே நிலையில் மீண்டும் வந்திருக்கும். ராகு கேதுக்களை தவிர மற்ற ஏழு கிரகங்களும் சரியாக அந்தந்த இடங்களில் வந்திருக்கும். இப்படி வரும்போது ராகு கேதுக்களும் அதே நிலையில் வந்து தொடர்பு ஏற்பட்டால், குறிப்பாக அறுபது வயதில் ராகு கேதுக்கள் அதே கிரக நிலையில் வருவதில்லை. ஒரு சிலருக்கு அந்த நிலையில் வந்து விடு வந்து விடுகிறது. அப்படி வருபவர்களுக்கு மட்டும்தான் அந்த அறுபதாவது வயதில் கண்டம் ஏற்படு ஏற்பட்டு மரணமும் ஏற்படுகிறது. இல்லை என்றால் மனது மரணத்திற்கு வாய்ப்பில்லை. ராகு கேதுக்கள் சம்பந்தப்படாத போது மரணத்திற்கு வாய்ப்பில்லை. இதையே நம் முன்னோர்கள் அறுபது வயதில் கண்டம் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதேபோல் ஒருவருக்கு ஜாதகத்தில் குரு, சனி, ராகு கேது சேரும்போது ஒரு மிகப்பெரிய கண்டம் ஏற்படும். மரணம் சம்பவிக்கவும் வாய்ப்புண்டு. அதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் பார்த்தீர்களேயானால் இப்படி கிரகங்கள் ஒன்று சேரும்போது, அதாவது அறுபதாவது வயதில் ஏழு கிரக ஒன்பது கிரகங்களும் ஒரே நிலையில் வரும்போது, இது திரைக்கோணத்தில் பார்க்க வேண்டும். திரைக்காணத்தில் பார்த்தீர்களானால் இந்த ராகு கேதுக்களின் சேர்க்கை ஏற்பட்ட பிறகு ஒன்றாவது திரைக்காணத்தில் சனி இருந்தால் தலையில் அடிபடும் மிகப்பெரிய ஒரு கண்டம் அது. சனி என்பவர் கால் பகுதிக்கு சொந்தக்காரர், பாதப்பகுதிக்கு சொந்தக்காரர் என்பது வேறு. அதே திரைக்காணத்தில் ஒன்றாவது வீட்டில் சனி இருந்தால் தலையில் அடிபடும். அதேபோல் செவ்வாய் இருந்தால், ஒன்றாவது திரைக்காணத்தில் செவ்வாய் இருந்தால் நெருப்பால் காயம் வரும், நெருப்பால் மரணம் வரும், நாய் கடித்தும் தொந்தரவு வரும். அதேபோல் அதே திரைக்காணத்தில் புதன் இருந்தால், மற்ற கிரகங்களுக்கு பதிலாக ஒன்றாவது திரைக்காணத்தில் புதன் இருந்தால் மிக உயரத்திலிருந்து கீழே விழுவான். இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும், அந்த நேரத்தில் எவ்வாறு இருக்கும் என்று. அதே முதல் திரைக்கோணத்தில் சூரியன் இருந்தால், இந்த ஜாதக நிலையில் சூரியன் இருந்தால் சிறு சிறு குச்சிகள் குத்தினால் கூட காயம் ஏற்பட்டு அதனால் செப்டிக்கு ஆகும். சிறு குச்சிகள் அல்லது சிறு ஆணிகள் இது போன்று குத்தியதால் ஏற்பட்டு காயம் ஏற்பட்டு செப்டிக் ஆகி ப்ராப்ளம் வரும். அதேபோல் அந்த முதலாவது திரைக்கணத்தில் சந்திரன் இருந்தால், இதுதான் இருக்கிறதுலையே ரொம்ப சீரியஸானது. எப்படின்னா, ஆசிட் மாதிரி ஒரு திரவத்தை மேலே ஊற்றுவார்கள், அதனால் அவர்களுக்கு பிரச்சனை வரும். இல்லை ஆசிட்டை இன்று டாய்லெட் கழுவுவதற்கு கூட ஆசிட் வந்து விட்டது. அது போன்ற ஆ ஆசிட்கள் படுவதனால் ஏற்பட்ட காயம் ஏற்பட்டு உடம்பு நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதேபோல் ஒவ்வொரு கிரகத்திற்கும் கவனித்து பலன் எடுக்கலாம். இந்த விதிகள் எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், சங்கேத நிதி என்ற புத்தகத்தில் இவையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்த காலத்தில் மகான்கள் எப்படி கவன் கணித்துள்ளார்கள் ஒவ்வொன்றையும் என்று பார்க்கும்போது வியப்பாக இருக்கிறது. இந்த விதிகளை அனைவரும் தெரிந்து கொண்டு பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் தனக்கோடி, பள்ளிப்பாளையம். ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்று பதினொன்று தொண்ணூற்றி ஆறு. வாழ்க வளமுடன்.